அக்கா உங்க லைவ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், நல்லா இருக்கு. அப்படியா விஜயலட்சுமி? தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. காமெடி பண்ணிட்டு இருக்காங்கப்பா எல்லாம் சேர்த்து. பழைய நண்பர்கள் வர ஆரம்பிச்சுட்டாவே லைவ் களை கட்டிடும். எங்க அப்பா உக்காணும்? சங்கரன் ப்ரோ என்ன ஆச்சு? அபிஜான் ஏற்கனவே ரொம்ப கலாய்ச்சிட்டு இருக்காரு. மெம்பர்ஷிப் லைவ் மொட்டை மாடியில போடுவாங்க, கிளியரா இருக்கும். நார்மல் லைவ் ரூம்ல உட்காந்து போடுவாங்க. வேற ஒரு மாற்றமே இல்லை அபிஜானா. ஐயோ கண்ணுல தண்ணி வரணும் சிரிக்க வச்சிட்டீங்க சங்கரன் ப்ரோ. இப்படி நல்லா இருக்கா விஜய் ஷகோ? டெய்லி வாங்க. ஆமா டெய்லி வாங்க. சைன் அப் வந்துச்சு சங்கரன் ப்ரோ, 2-3 நாளா சைன் அப் வந்துச்சு. மிகுந்த எதிர்பார்ப்போட. ஆமா மிகுந்த எதிர்பார்ப்போட சேர்ந்துட்டாரு போல அபிஜான். இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, அவர் சப்போர்ட் பண்ணணும்னு சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு லைவ் இருக்குன்னு அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சாட்டுங்க. அந்த லைவ்ல அப்படி என்னதான் பேசுவாங்க அப்படின்னு. ஐயோ எந்த ஊர் அக்கா? நாங்க பெரம்பலூர் பாலமுருகன். மொட்டை மாடி லைவ் தான் மெம்பர்ஷிப் லைவா? இல்லைங்க அப்படிலாம் இல்லை, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காரு, சும்மா சொல்லிக்கிட்டு. ஐயோப்பா சும்மா சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க நீங்க வேற அபிஜான் இருங்க, காமெடி பண்ணிட்டு இருக்காரு சங்கரன் ப்ரோ. சங்கரன் ப்ரோ நீங்க ஜாயின் பண்ணுங்க, ரீஜாயின் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ணுங்க. ஆமா மொட்டை மாடி லைவ் நல்லா டவர் கிடைக்கும், மூஞ்சி நல்லா தெரியும், கிளியர் இருக்கும். ஏன் இப்படி? அது அன்னைக்கு ஒரு நாள் மொட்டை மாடியில லைவ் போட்டேங்க, மொட்டை மாடி லைவ் போட்டேன். அபிஜான் அன்னைக்கு தான் ஜாயின் பண்ணீங்க, எதுக்கு மொட்டை மாடி லைவ் பார்க்க?
ஐயோ கடவுளே, ஐயோ ஐயோ எப்பா. சம்பத்து வாங்க. Hi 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 hi. KR Muthukrishnan வாங்க. ஹாய். ஏங்க ஏங்க சங்கரன் ப்ரோ கொஞ்சம் கம்முனு இருங்க. நீங்க வேற பாருங்க, கண்ணுல தண்ணி வந்துட மாட்டேங்குது. அந்த அளவு சிரிக்க வச்சிட்டீங்க. ஏற்கனவே அபிஜான் செம்ம காமெடி பண்ணிட்டு இருப்பாரு, அதுக்கு மேல நீங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. நான் நிறைய டைம் பார்த்துட்டேன், மெம்பர்ஷிப் லைவ் செம்மையா இருக்கும். என்னடா நிலவின் மேகம்னு பேர் இருக்கேன்னு பார்த்தேன். ஐயோ கடவுளே. தூங்குறவங்க எழுப்பி எழுந்திரிச்சு வந்துருவாங்க. நீங்க அதை விட ஓட்டுங்க, அவர் அதை விட ஓட்டுட்டு நல்லா. என்னடா நிலவின் மேகம்னு நினைச்சாராம் பேர் இருக்குன்னு. நீங்க கரெக்டா மொட்டை மாடி மெம்பர்ஷிப் பண்ணோன்னு அவரும் அதான் நினைச்சுக்கிட்டாரட்டுக்கு. ஐயோ கடவுளே, உங்க சிரிப்பு சூப்பர். நன்றி நன்றி முத்துகிருஷ்ணன் ப்ரோ. ஜாயின் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க. நிலான்னு பேர் இருக்கும்போது தெரிய வேணாம் ஐயா, மொட்டை மாடியில போய் தான் பார்க்கணும்.